சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் கழக தொண்டர்களை இன்னும் சற்று நேரத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா சந்திக்க உள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நம்ம செய்தியாளர் ரெங்கபாண்டியிடம் கேட்டு பெறலாம். ரங்கபாண்டி, தற்போது போயஸ் கார்டன்ல தொண்டர்களின் வருகை எப்படி இருக்கிறது? விவரங்களை பகிர்ந்துக்கங்க.
வணக்கம் பூர்ணிமா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் புரட்சி தலைவி அம்மா அவருடைய பெயர் தாங்கியிருக்கக்கூடிய ஜெயலலிதா இல்லத்தில் தொண்டர்களை சந்திக்க இருக்கிறார்கள். நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிறகாக தமிழகம் முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தலைமை ஏற்று நடத்த வேண்டும் என்று தங்களுடைய கோரிக்கைகளை போஸ்டர் வாயிலாகவும் தங்களுடைய கோரிக்கை வைத்த நிலையில் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்று கழக தொண்டர்களை தனது ஜெயலலிதா இல்லத்தில் சந்திப்பதாக தெரிவித்திருந்தார்கள். அதன்படி கழக தொண்டர்கள் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும், அதாவது மாவட்டங்கள் முழுவதும் முழுவதுமிருந்தும் குக்கிராமங்களில் இருந்தும் கழக தொண்டர்கள் தற்பொழுது சென்னை போயஸ் கார்டன் இருக்கக்கூடிய ஜெயலலிதா இல்லத்தில் குவிய தொடங்கியிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொண்டர்களை சந்தித்து தங்க அதை தொண்டர்களை சந்திக்க இருக்கிறார்கள். இங்கே தொண்டர்களுடைய ஒன்றரை கோடி தொண்டர்களுடைய விருப்பமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையை ஏற்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வழிநடத்த வேண்டும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி கட்டளில் அதிக ஏற வேண்டும் என்று தொண்டர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விட்டு சென்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வழியில் பயணிக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தான் இந்த கட்சியை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று இங்கே கூடியிருக்கக்கூடிய தொண்டர்களும் ஒட்டுமொத்த குரலாக இருக்கிறது. அதன்படி இன்னும் சற்று நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தங்களுடைய இங்கே சென்னை போயஸ் கார்டன் இருக்கக்கூடிய ஜெயலலிதா இல்லத்தில் தொண்டர்களை சந்திக்க இருக்கிறார்கள்.
ரெங்கபாண்டி, புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் இன்றைய நிகழ்ச்சி நிரல் பற்றி விரிவா சொல்லுங்க.
ஆஹ் நாடாளுமன்ற பொதுத்தேர்தலுக்கு பிறகு தமிழகம் முழுவதுமே தொண்டர்களும் பொதுமக்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைய வேண்டும். குறிப்பாக புரட்சி தாய் சின்னம்மா தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைந்து மீண்டும் ஒரு வலுவான கட்டமைப்பை பெற வேண்டும் என்ற தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்து வருகிறார்கள். அதன்படி புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய தொண்டர்களுடைய விருப்பத்திற்கேற்பவும் தொண்டர்களிடம் கலந்தாலோசிக்கவும் ஆஹ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை வழிநடத்துவதற்காகவும் தற்பொழுது சென்னை போயஸ் கார்டன் இருக்கக்கூடிய ஜெயலலிதா இல்லத்தில் இன்று தொண்டர்களை சந்திப்பதற்காக அழைப்பு விடுத்திருந்தார்கள். அதன்படி தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்தும் தொண்டர்கள் இங்கே குவிய தொடங்கியிருக்கிறார்கள். காலை முதலே தொண்டர்கள் சாரசாரியாக வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. தற்பொழுது நாம் பார்க்கக்கூடிய காட்சியானது சென்னை போயஸ் கார்டன் இருக்கக்கூடிய புரட்சி தலைவி அம்மா அவருடைய பெயர் தாங்கிக்கூடிய ஜெயலலிதா இல்லத்தில் தொண்டர்கள் இங்கே குவிய தொடங்கியிருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இங்கே தொண்டர்களை சந்தித்து தொண்டர்களிடையே உரையாற்ற இருக்கிறார்கள். அதன் பிறகு தொண்டர்களிடம் நேரடியாக தொண்டர்களை சந்தித்து அவருடைய கோரிக்கைகளையும் ஏற்க இருக்கிறார். அதாவது புகைப்படம் எடுத்துக்கொண்டும் இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய கோரிக்கையானது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையாக இருக்கிறது. சற்று முன்பு வரை இங்கே செய்தி நம்ம ஜெயா தொலை பிளஸ் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அனைத்து தொண்டர்களுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழிநடத்தக்கூடிய ஒற்றை தலைமை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள்தான் என்று தங்களுடைய கோரிக்கையை குறிக்கிறார்கள். அதன்படி இன்னும் சற்று நேரத்தில் தொண்டர்களை சந்திக்க இருக்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தொண்டர்கள் மத்தியில் உரையாற்ற இருக்கிறார்கள். ஆஹ் கழகம் ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கூறியது போல நான் நான் மறைந்த பிறகு நூற்றாண்டு கடந்தும் இந்த கழகம் இருக்கும் என்று கூறியது போல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலும் புரட்சி தலைவி அம்மா அவருடைய வழியிலும் அரசியல் பயணம் செய்யக்கூடிய புரட்சி தலைவி அம் சின்னம் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் ஆஹ் இந்த தொண்டர்கள் மத்தியில் இன்னும் சற்று நேரத்தில் உரையாற்ற இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தொண்டர்களை சந்தித்து புகைப்படம் எடுத்துக் கொள்ள இருக்கிறார்கள்.
ரெங்கபாண்டி, புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்றைய சந்திப்பு பத்தி சொல்லும்போது தொண்டர்கள் யாரும் எந்த பரிசு பொருட்களும் கொண்டு வர வேண்டாம், உங்கள் அன்பை விட மேலானது எதுவும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி விரிவா சொல்லுங்க.
ஆஹ் நிச்சயமாக ஆஹ் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் தன்னுடைய அறிக்கையிலேயே தன்னை சந்திக்க வரும் பொழுது யாரும் ஆஹ் புகைப்படமோ சாமி படம் மலர் கொத்து போன்றவற்றை கொண்டு வர வேண்டாம் என்று அன்பு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதன்படி தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் நகரங்களிலும் கிராமப்புறங்களிலிருந்தும் ஏராளமான க கழக தொண்டர்கள் த வாகனங்களில் தற்பொழுது சென்னை போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய புரட்சி சின்னம்மாவுடைய இல்லத்தை ஜெயலலிதா இல்லத்திற்கு தற்போது வந்த வண்ணம் இருக்கிறார்கள். இங்கு வரக்கூடிய தொண்டர்களுக்கு ஏற்கனவே இங்கே புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் ஒரு கடிதம், அதாவது அறிக்கை வாயிலாக அழைப்பு விடுத்திருந்தார். அந்த அழைப்பிதழிலேயே என்னை சந்திக்க வரக்கூடிய தொண்டர்கள் தங்களுடைய அன்புக்கு மேல் எந்த ஒரு பரிசும் பெரிதல்ல, ஆகவே என்னை தன் சந்திக்க வரக்கூடிய தொண்டர்கள் யாருமே பொருட்கள், அதாவது மலர் கொத்தோ புத்தகமோ சாமி படம் போன்றவற்றை கொண்டு வர வேண்டாம் என்று அன்பு கட்டளையிட்டிருந்தார். அதன்படி தொண்டர்களும் தற்பொழுது சாறை சாறையாக இங்கே சென்னை போயஸ் கார்டன் இருக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மா இருக்கக்கூடிய அந்த ஜெயலலிதா இல்லத்திற்கு குவிய தொடங்கியிருக்கிறார்கள்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ரெங்கபாண்டி.